வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம நீதி கட்சி சார்ந்து ஒரு நான்கு கேள்விகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க. தென்னிந்திய விடுதலை இயக்கமானது பின்னாளில் புகழ்மிக்க டேஸ் என்று அழைக்கப்பட்டது. அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, தென்னிந்திய விடுதலை இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்து புகழ்மிக்க நீதி கட்சியாக வந்து எனது தென்னிந்திய விடுதலை இயக்கம் வந்து மாறுனுச்சு. சரிங்களா? அதுக்கு காரணம் வந்து இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் வந்து ஒரு மூன்று பத்திரிகைகள் வந்து வெளியிட்டிருப்பாங்க. தமிழ்ல திராவிடன், ஆங்கிலத்துல வந்து ஜஸ்டிஸ் மற்றும் ஆந்திரால வந்து ஆந்திர பிரகாசிகா அப்படின்ற மூன்று பத்திரிகையை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அந்த ஜஸ்டிஸ் பத்திரிகை, அந்த பத்திரிகை வந்து நல்லா மக்கள் மத்தியில பிரபலமாகறதுனால இவங்க கட்சியா மாறும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வாக்குல வந்து நீதி கட்சி அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் அடைவாங்க. நீதி கட்சி தான் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியா வந்து தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செய்திருப்பாங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. பின் வருவனவற்றுள் எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம நீதி கட்சியை பத்தி நிறைய பார்த்திருப்போம். ஆனா இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்திய அரசியல் கட்சி எது அப்படின்னா அதுவுமே வந்து என்னது, நீதி கட்சி தான். நீதி கட்சி தான் எதுல ஆரம்ப கல்வியில் ஒண்ணுல இருந்து ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஆரம்ப கல்வியில வந்து இருபாலர் கல்வி முறையை வந்து அறிமுகப்படுத்திய கட்சி வந்து நீதி கட்சி. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க, ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. நீதி கட்சியில் சி என் அண்ணாதுரை இணைந்த ஆண்டு எந்த வருஷம் சேர்ந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. முதல்ல பெரியார் ஜாயின் பண்ணியிருப்பாரு, அதுக்கப்புறம் அண்ணா வந்து சேருவார். சரிங்களா? எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தான் வந்து சி என் அண்ணாதுரை அவர்கள் வந்து நீதி கட்சியில் உறுப்பினராக சேர்ந்திருப்பார். அதற்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல வந்து இந்தி போராட்டத்துக்காக பெரியார் சிறையில் இருக்கும் பொழுது சிறையிலேயே இந்தி நீதி கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாரு. அதற்கப்புறம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வந்து மாநாடு நடைபெற்றிருக்கும். அந்த மாநாட்டில் தான் வந்து எனது நீதி கட்சியை திராவிடர் கழகமாக மாற்றம் செய்யணும் அப்படின்ற ஆஹ் ஒரு முன்மொழிவை வந்து அண்ணாதுரை அவர்கள் வந்து கொண்டு வந்திருப்பாரு. அடுத்த கேள்வி பார்ப்போம். ஜஸ்டிஸ் கட்சியின் முந்தைய பெயர். சரிங்களா? தமிழ்ல வந்து நீதி கட்சி, ஆங்கிலத்துல ஜஸ்டிஸ், அதே தான். இப்ப பாருங்க, இதுக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க. தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு. நான் ஏற்கனவே சொன்னா ஒண்ணு தென்னிந்திய விடுதலை இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம். இது எல்லாமே வந்து நீதி கட்சியை குறிக்கக்கூடியதான். சரிங்களா? நன்றி.